தாஜ் கொரமண்டல் ஹோட்டல் ஒரு குரூப்பும் தாஜ் கன்னிமாரா ஹோட்டல் ஒரு குரூப்பும் பார்ட்டி வச்சு கொண்டாடுறாங்க ரஜினிக்கு எதிராக. எவ்வளோ பெரிய வன்மை இருக்கும் பாருங்க. அதில் ஒரு முன்னணி நடிகர் இருக்கார். ரஜினிக்கு என்ன ஆசை அப்படின்னா, சினிமாவில் நான் வந்து பெரிய கதாநாயகன் ஆகணும், ஸ்டார் ஆகணும், சூப்பர் ஸ்டார் ஆகணும், கோடி கோடியாக சம்பாதிக்கணும். கண்டிப்பாக அது கிடையவே கிடையாது. பல பேட்டிகள் அவர் சொல்லியிருக்காரு. அவருக்கு தேவை ஒரு குணச்சித்திர நடிகர், குறிப்பாக வில்லனாக நடிக்கணும்னு ஆசை. நான் வந்து பெரிய டைரக்டரு, இப்போ நான் பெரிய கேமராமேன் எதில் காமிப்பாங்கன்னா, ஜென்ரேட்டர் வண்டி இருக்குல்ல பாருங்கள், ஒரு 20 25 ரெண்டு ஜென்ரேட்டர் வண்டியை நிறுத்திடுவாங்களாம். அவ்வளோ லைட்டு யூஸ் பண்ணுவாங்களாம். அது அப்போ தான் வந்து பெரிய கெத்து அப்படின்னு காமிக்கிறேன். ஒரு ஜென்ரேட்டர் வண்டிக்கு எவ்வளோ செலவு தெரியுங்களா, எவ்வளோ வாடகை தெரியுங்களா? செல்வமணி வந்து ஒரு நைட் ஷூட் எடுத்துட்டு இருந்தாங்க, மக்கள் ஆட்சி படம்னு நினைக்கிறேன். எடுத்துகிட்டு இருக்கும்போது அப்படி சாப்பிட்டுட்டு லுங்கி கட்டிக்கிட்டு அப்படி வாக்கிங் போகிறப்போ என்ன சீன் அப்படின்னு கேட்டிருக்காரு. ஒரு பேங்க்கில் வந்து ராபரி பண்ணுற மாதிரி, பகல்லேயே இந்த காட்சியை எடுக்க வேண்டியதானே, பேங்க்குக்கு முன்னாடி இன்று வங்கி விடுமுறை அப்படின்னு போட்டு இதை எடுக்க வேண்டியது, ஜென்ரேட்டர் செலவு மிச்சமாக இருக்குல்ல அப்படின்ட்டு. ரஜினியும் நடிச்சுக்கிட்டு இருக்காரு, கமலும் நடிச்சுக்கிறாரு. ரஜினி வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்துக்கிட்டே வராரு. கமலஹாசனுக்கு ஒரு சின்ன இது இருக்குது, போட்டி வருது. ஆனால் பொறாமைன்னு கிடையாது, போட்டி வருது. ரஜினி போகிற இடங்கள்லாம் வந்து கமல் வந்து ஒரு ஏதோ இவர் மனசுக்குள்ளே கமலுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறாரு, தன்னை வந்து கண்டுக்காம விடுறாரு குருநாதர் அப்படின்னும் பொழுது தான் வந்து இவருடைய ஆசை எப்படி நிறைவேறுதுன்னா, அமிதாப் பச்சன் கையை பிடிச்சி கூட்டின்னு போகிறாரு. நான் வந்து எங்கே இருக்கலாம் என்னை மதராசின்னு கேலி பண்ணுறாங்க, நான் கருப்பாக இருக்குன்னு இது பண்ணுறாங்க, இங்கே இருக்கிற ஸ்டண்ட் மாஸ்டர் ஸ்டண்ட்ஸ் நடிகர்லாம் வந்து என் ஸ்டைலை வந்து பண்ண விட மாட்டேன்றாங்க, என்னை வந்து டீஸ் பண்ணாங்க, என்னை ரேக்கிங் பண்ணாங்க அப்படின்னு ஒன்று ஒட்டுமொத்த பாலிவுட் சினிமாவும் ஒன்று கூடிது, இவனை உள்ள விடக்கூடாதுன்னு. அது நல்லதாகவும் போயிடுச்சு. இப்படி இருந்தாலும் நம்ம சூப்பர் ஸ்டார் ஒருத்தர் கிடச்சிருக்க மாட்டார்.
AramNaadu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் cheyyaru balu அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வந்தா.
இன்று jailer திரைப்படத்துடைய ஆடியோ லான்ச் மிக பிரம்மாண்டமாக நடக்குது. jailer திரைப்படத்தின் ஃபர்ஸ்ட் சிங்கிள், செகண்ட் சிங்கிள்லாம் வந்துக்கிட்டே இருந்துச்சு. அந்த செகண்ட் சிங்கிள் அப்போ கூட அந்த டைகர் கா ஹுக்கும் சாங்கே வந்து மிகப்பெரிய அளவில் சர்ச்சையாக மாறுச்சு. அதற்கு காரணம் அதில் இடம்பெற்றிருந்த வரிகள் அப்படின்னு சொல்லணும். பட்டத்தை பறிக்க 4 பேர், அதாவது சூப்பர் ஸ்டார் படத்தை பறிக்க பார்க்குறாங்க அப்படின்னு வெளிப்படையாகவே எழுதியிருந்தாங்க. சமீப காலமாகவே விஜய் தான் அடுத்த சூப்பர் ஸ்டார், சூப்பர் ஸ்டார் அவர் தான், ஏன்னா பிஸ்னஸ் வரியாக பார்க்கும்போது அப்படிங்கிறது சினிமா தரப்புல இருந்தே பேசுகிறாங்க. ஆனால் என்றைக்குமே ஒரே சூப்பர் ஸ்டார் அவர் வந்து ரஜினிகாந்த் மட்டும்தான் அப்படின்னு ஒரு தரப்பு. இது வந்து விவாதமாகவே போயிட்டு இருக்கு. நம்மளே நிறைய வீடியோக்களில் பேசியிருக்கோம் சார். இருப்பினும் கடந்த காலங்கள்லேருந்து பார்க்கும்போது இந்த ரஜினியோடைய பெயரை அழிப்பதற்கும் ரஜினியை காலி செய்வதற்குமே பல நடிகர்கள் வந்து திட்டமே தீட்டினாங்க அப்படின்னும், முன்னணி நடிகர்களில் சிலர் வந்து ரஜினியோட மோதல்லே இன்னைக்கு வர இருக்காங்க அப்படின்னும் கேள்விப்பட்டிருக்கோம். அது குறித்து சொல்லுங்க சார்.
உண்மையாக வந்து ரஜினியே வந்து அவர் வந்ததே வந்து நம்ம திரும்ப சொல்கிறது என்னென்னா வந்து கர்நாடகாவில் ஒரு பஸ் கண்டக்டராக இருக்கார். அங்கே அவர் செய்கிற சில மேனரிசம், அவர் செய்கிற அந்த ஆக்டிவிட்டீஸ், அந்த ஸ்டைலு, தூக்கி சிகரெட் போட்டு பிடிக்கிறது, விசில் ஸ்டைலாக அடிக்கிறது, இதெல்லாம் பார்த்துட்டு அவருடைய நண்பர் காந்தி அப்படின்னு நண்பர் தான் என்ன பண்ணுறாரு, அந்த நண்பன் தான் சேர்ந்து நண்பா நீ போய் சென்னைக்கு போ. ஏன்னா அப்போல்லாம் சென்னை தான் சினிமாவுடைய, தென்னிந்திய சினிமாவுடைய தலைமையகம். கன்னட படம், தெலுங்கு படம், மலையாள படம் எல்லாமே இங்கே தான் ஷூட்டிங் நடக்கும். இங்கே தான் எல்லா ஆர்டிஸ்ட்டும் இருப்பாங்க. நீ அங்கே போ, அங்கே போய் இன்ஸ்டியூட், அடையாறில் ஃபிலிம் இன்ஸ்டியூட் இருக்குது, அதில் சேரு, அதில் படி, நீ நடிகனாக அத்தனையும் இருக்குதுன்னு. இல்லை என்னால் முடியுமா, எனக்கு இது இருக்கா, எனக்கு தமிழ் தெரியாதே, இப்படிலாம் சொல்கிறாரு. தாராளமாக போய் பண்ணு, நீ உனக்கு எல்லாமே இருக்குதுன்னு அந்த நண்பர் கொடுத்த அந்த 60 ரூபாய் காசை வைத்து கொண்டு தான் அவர் வந்தது. வந்து இன்ஸ்டியூட்டில் சேர்றாரு. அப்போ தான் அடையார் ஃபிலிம் இன்ஸ்டியூட் வளர்ந்துக்கிட்டு வருது. சிரஞ்சீவி இவர் எல்லாம் வந்து ஒரு செட்டே வந்து சேர்றாங்க. முன்ன பின்ன ஒரு சீனியர் ஜூனியர்னு இருக்கும். மியூசிக் அகாடமி பின்புறம் இல்லை, புதுப்பேட்டை கார்டன் ஸ்ட்ரீட்டில் மேல் மாடியில் வந்து பேச்சுலராக குடியிருக்கிறாங்க. அப்பயும் நண்பர்கள் நம்ம வீட்டு மாடியில் வந்து கர்நாடகா பெங்களூர் போகிறது, இங்கே வர்றது, இன்ஸ்டியூட் முடிக்கிறது, அப்புறம் வந்து திரும்ப இங்கே வந்து வாய்ப்பு தேடுறது, அலையிறது, இப்படியா சுற்றிக்கிட்டு இருந்த ஒரு நபர் வந்து அப்போது அதே காலகட்டத்தில் தான் கமலஹாசனும் வந்து சினிமாக்குள்ளே வராரு. ரஜினிக்கு என்ன ஆசை அப்படின்னா, சினிமாவில் நான் வந்து பெரிய கதாநாயகன் ஆகணும், ஸ்டார் ஆகணும், சூப்பர் ஸ்டார் ஆகணும், கோடி கோடியாக சம்பாதிக்கணும். கண்டிப்பாக அது கிடையவே கிடையாது. பல பேட்டிகளில் அவர் சொல்லியிருக்காரு. அவர் தேவை ஒரு குணச்சித்திர நடிகர், குறிப்பாக வில்லனாக நடிக்கணும்னு ஆசை. வில்லன்னா ரொம்ப கால்ஷீட் கம்மி, நடித்து முடிச்சுட்டு போயினே இருக்கலாம். ஒரு நாளைக்கு 1000 ரூபாய் சம்பாரிச்சா போதும், 500 ரூபா ஜாலியாக வந்து தண்ணி கிண்ணி போட்டு சரக்கு அடிச்சுட்டு சிகரெட் பிடிச்சிட்டு நல்லா சாப்பிட்டுட்டு மீதி 500 ரூபாய் 300 ரூபாய் சேவிங்ஸில் வச்சுருந்தா போதும். இதுதான் ஆசைப்படுறாப்புல. ஆனால் காலமும் சூழ்நிலையும் இயற்கையும் கடவுளும் ஒருத்தனை எப்படி வேணாலும் மாற்றி விடும். அப்படி தான் வந்து இவருடைய வாழ்க்கை அப்படி மாறுது. மாறின பிறகு அடுத்தடுத்த படங்கள் இட்டு ஒரு பக்கம் வந்து நீங்கள் ஒவ்வொருத்தராக வந்து இன்றைக்கி உச்ச நட்சத்திரங்கள்னு கூட சொல்கிறீங்க. ஆரம்ப கட்ட காலத்தில் கமலஹாசன் கூட தன்னுடைய சக பெரும் போட்டியாளராக ரஜினியை நினச்சார். வந்து கமலஹாசனுக்கு என்ன விருப்பம் அப்படின்னா வந்து அவருக்கும் வந்து ஹீரோ ஆகணும் அந்த மாதிரி ஆசையெல்லாம் கிடையாது. வந்து உலகநாயகன் ஆகணும் அப்படிலாம் ஒன்றும் விருப்பம் கிடையாது. அவருடைய முதல் ஆசை வந்து டான்ஸர், ஒரு நல்ல டான்ஸ் மாஸ்டர் ஆகணும் அப்படின்னா ஆரம்பத்தில் தங்கப்ப மாஸ்டர்னு ஒரு டான்ஸ் மாஸ்டர் இருந்தார். அவர்கிட்ட தான் உதவியாளராக இருந்தார். அதன் பிறகு ஒரு டெக்னீஷியன்ஸ் ஆகணும் அப்படின்னு வந்து ஒரு நல்ல கேமராமேன் ஆகணும் அப்படின்றதுக்காக பாலுமகேந்திரா கிட்ட போயிட்டு பழக ஆரம்பித்தார். இதுக்கு ஒரு சம்பவம் சொல்கிறேன் வந்து தங்கப்ப மாஸ்டருடைய ஒரு கன்னட படம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த படத்தில் வந்து அவர் தான் வந்து டான்ஸ் மாஸ்டர், இவர் வந்து அசிஸ்டண்ட்டு கமலஹாசன். ஒரு 2 நாள் வந்து பிரேக் ஆகுது. என்னையா பிரேக் ஆகுது அப்படின்னு பொழுது வந்து தத்துன்னு ஒரு கேமராமேன், அந்த கேமராமேன் திடீர்னு அந்த படத்துலேருந்து விலகிட்டார் அப்படின்னு ஷூட்டிங் நின்று போகுது. நின்று போயிட்டோன்னா 3வது நாள் வந்து ஒரு புது கேமராமேன் வந்துட்டார். வந்துட்டு உடனே ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு உடனே இவர் வராரு. ஹோட்டல்லேருந்து கமலஹாசன் வராரு. கும்பல் கும்பலாக எல்லோரும் நின்று பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன கும்பல் கும்பலாக பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்போது அங்கே இருக்கிற ஆட்கள் வந்து உங்கள் ஊர் பையன்தான் ஒருத்தர் இப்போ கேமராமேன் வந்திருக்காரு, போய் பாரு.
அவைலபிள் லைட்டில் இயற்கை ஒளியில் வந்து படம் எடுக்கிறாரு. ஒரு லைட்டை கூட யூஸ் பண்ண மாட்டேன்றாரு. ஏன்னா அந்த காலகட்டங்களில் வந்து தான் வந்து பெரிய டைரக்டரு, தான் பெரிய கேமராமேன் எதில் காமிப்பாங்கன்னா, ஜென்ரேட்டர் வண்டி இருக்குல்ல பாருங்கள், ஒரு 20 25 ரெண்டு ஜென்ரேட்டர் வண்டி நிறுத்திடுவாங்களாம். அவ்வளோ லைட்டை யூஸ் பண்ணுவாங்களாம். அது அப்போ தான் வந்து பெரிய கெத்து அப்படின்னு காமிக்கிற. ஒரு ஜென்ரேட்டர் வண்டிக்கு எவ்வளோ செலவு தெரியுங்களா, எவ்வளோ வாடகை தெரியுங்களா, அப்படி காட்டுற மாதிரி. அதுக்கு ஒரு இடைசொற்களாக ஒரு சம்பவத்தை கூட சொல்லணும்னா வந்து செல்வமணி வந்து ஒரு நைட் ஷூட் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க, மக்கள் ஆட்சி படம்னு நினைக்கிறேன். எடுத்துகிட்டு இருக்கும்போது இதுவில் அன்னபூர்ணி ஸ்டுடியோ, யாராவது நாகார்ஜுனாவுடைய அப்பா நாகேஸ்வரராவ் அந்த ஸ்டுடியோவில் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. நைட்டு 9 ஜென்ரேட்டர் வண்டி இருக்குதான் வந்து ஜக ஜக ஜகஜன்னு இருக்குதான். இவர் என்ன பண்ணுவாராம், அவர் வீடு அவருக்குள்ளே தான், ஸ்டுடியோக்குள்ளே தான். அப்படி சாப்பிட்டுட்டு லுங்கி கட்டிக்கிட்டு அப்படி வாக்கிங் போகிறப்போ, என்னையா தெலுங்குல கேட்டார், என்ன படம் இது அப்படின்னு. தமிழ் படமான 9 ஜென்ரேட்டர் வண்டி யூஸ் பண்ணுறாங்க, அவர் பெரிய டைரக்டர், அவர் இது பண்ணுவார்னு. என்ன சீன் அப்படின்னு கேட்டிருக்காரு. ஒரு பேங்க்கில் வந்து ராபரி பண்ணுற மாதிரி, நைட்டில் வந்து ஒரு பேங்க்கை கொள்ளை அடிக்கிற மாதிரி. அவர் உடனே சொன்னாராம் வந்து, பகல்லேயே இந்த காட்சி எடுக்க வேண்டியதானே, பேங்க்குக்கு முன்னாடி இன்று வங்கி விடுமுறை அப்படின்னு போட்டு இதை எடுக்க வேண்டியது, ஜென்ரேட்டர் செலவு மிச்சமாக இருக்குல்ல அப்படின்ட்டு. இது சொல்ல வர காரணம் அது மாதிரி தான். அப்படி போய் அந்த கேமராமேனை கமலஹாசன் போய் பார்க்குறாரு. பார்த்தா உண்மையிலே ஜன்னல் மொத்தத்தையும் திறந்து வச்சுட்டு எடுத்துக்கிட்டு இருக்காரு. அவர் தான் பாலுமகேந்திரா. பாலுமகேந்திராவோட பழக்கம் ஏற்பட்ட பிறகு தான் ஒரு கேமராமேன் ஆசைப்படுறாரு. ஆனால் இன்னொரு பக்கம் ரஜினியும் நடிச்சுக்கிட்டு இருக்காரு, கமலும் நடிச்சுக்கிறாரு. ரஜினி வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்துக்கிட்டே வராரு. கமலஹாசனுக்கு ஒரு சின்ன இது இருக்குது, போட்டி வருது. ஆனால் பொறாமைன்னு கிடையாது, போட்டி வருது. ரஜினி போகிற இடங்கள்லாம் வந்து கமல் வந்து ஒரு இது கொடுத்துக்கிட்டே இருக்கார், ஒரு சின்ன இது கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. அதுதான் ஆரம்பம். அதையும் மீறி ரஜினி வளர்கிறார். அது முக்கியமான இன்னொரு சம்பவம் சொல்லணும்னு வந்து எக்தோஜக்கலியே, அதான் மரோ சரித்ரா வந்து இந்தியில் ரீமேக் பண்ணுறாங்க. எக்தோஜக்கலியே சூப்பர் டூப்பர் ஹிட்டு. பாலச்சந்திர அறிமுகப்படுத்துகிறார் கமலை. இவர் போய் ரஜினி போய், சார் சார் என்ன இந்தியில் அறிமுகப்படுத்துங்க சார், இந்தியில் நான் அடிக்கணும்னு ஆசை. ஏன்னா ரஜினிக்கு ஹிந்தியும் தெரியும், எனக்கு லாங்குவேஜ் ப்ராப்ளம் இல்லை சார். நான் இரியா, நான் சொல்கிறேன் இரியா இரியான்ட்டு அவரை வந்து தடை இது பண்ணுறாரு. அவர் வந்து திட்டமிட்டுலாம் ஒழிக்கலை, வந்து ஒதுக்கலை. ஏதோ இவர் மனசுக்குள்ளே கமலுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறாரு, தன்னை வந்து கண்டுக்காம விடுறாரு குருநாதர். அப்படின்ற பொழுது தான் வந்து இவருடைய ஆசை எப்படி நிறைவேறுதுன்னா, அமிதாப் பச்சன் கையை பிடிச்சி கூட்டின்னு போகிறாரு ரஜினியை, நீ வா நான் இருக்கிறேன். அமிதாப் பச்சனுக்கு ரஜினி மேல் உள்ள அந்த பாசத்திற்கான காரணம் என்னென்னா, தொடர்ச்சியாக அந்த காலகட்டங்களில் 80களில் அமிதாபு இட்டடித்த படங்கள் எல்லாம் இங்கே வந்து ரீமேக்கில் நடிச்சுக்கிட்டு இருந்தார். அதெல்லாம் சூப்பர் டூப்பர் ஹிட்டு. அங்கே போய் தான் வந்து தொடர்ச்சியாக ஒரு 3-4 படங்கள். இப்போ வந்து கங்குவா இருக்கு இல்லைங்களா, அந்த கங்குவா அங்கே மலையூர் மம்மட்டியான வந்து அங்கே ரீமேக் பண்ணி எடுத்தாங்க. அதில் இங்கே தியாகராஜன் பண்ண வேஷத்தை தான் அங்கே பண்ணார். படம் அங்கே சூப்பர் டூப்பர் ஹிட்டு. ரஜினி எங்கே வந்து அந்த ஒருவேளை அங்கே வந்து 3-4 படமும் ஹிட்டு ஆகிட்டோடனே ரஜினிக்கு வந்து இந்தி பட உலகில் வந்து ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. அந்த சமயத்தில் அதான் ரஜினி எது பேசினாலும் அந்த திட்டமிடல் இல்லாமல் வந்து பேசுவார் இல்லைங்களா, அதுதான் அங்கே முக்கியமான விஷயம் வந்து. அந்த இடத்துல போயிட்டு என்ன பண்ணுறாரு, அதனுடைய வெற்றி விழா நடக்குது. வெற்றி விழாவில் வந்து இவர் வெற்றி விழா எல்லோரும் புகழ்ந்து பேசிட்டா வந்தாலும் ஓப்பனாக ஒரு விஷயத்தை பேசுகிறார். நான் வந்து எங்கே இருக்கெல்லாம் என்னை மதராசின்னு கேலி பண்ணுறாங்க, நான் கருப்பாக இருக்குன்னு இது பண்ணுறாங்க, இங்கே இருக்கிற ஸ்டண்ட் மாஸ்டர் ஸ்டண்ட்ஸ் நடிகர்லாம் வந்து என் ஸ்டைலை வந்து பண்ண விட மாட்டேன்றாங்க, என்னை வந்து டீஸ் பண்ணாங்க, என்னை ரேக்கிங் பண்ணாங்க அப்படின்னு ஒன்று ஒட்டுமொத்த பாலிவுட் சினிமாவும் ஒன்று கூடிடுது, இவனை உள்ளே விடக்கூடாதுன்னு. அது நல்லதாகவும் போயிடுச்சு. அப்படி இருந்தாலும் நம்ம சூப்பர் ஸ்டார் ஒருத்தர் கிடச்சிருக்க மாட்டார். இங்கே வராரு, இங்கே தொடர்ச்சியாக படங்கள் பண்ணுகிறார். ஒரு கட்டத்துக்கு அப்புறம் பாலச்சந்தர் என்ன பண்ணுறாரு, ஐயோ உன்னை வச்சு என்னால் படம் பண்ண முடியாது, வேணாயன்றார். என்ன காரணம்னா இவருடைய திங்கிங் வேறு, ரஜினிக்கான ஆடியன்ஸ் வேறு. இவரால் மாசாக படம் எடுக்க முடியல, கிளாஸாக படம் எடுக்கும்போது அது ரஜினி செட் ஆகலை. அதனால தான் கவிதாலயாவுக்கு அவர் கால்ஷீட் கொடுக்கும்போதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சிவாவாகட்டும், அப்புறம் மற்ற படங்கள் ஆகட்டும், சுரேஷ் கிருஷ்ணா பண்ணியிருக்காரு, அப்புறம் வந்து இவர் பண்ணியிருக்காரு, எஸ்பிஎம் பண்ணியிருக்காரு. தொடர்ச்சியாக கவிதாலயாவுக்கு இப்படி வளர்ந்துருப்போம். எஸ்பிஎம் தான் முக்கியமாக ரஜினிக்கு வந்து எஸ்பிஎம்மும் ராஜசேகர்னு ஒரு டைரக்டர் இருந்தார். இவங்க ரெண்டு பேர் தான் கமல் ரஜினிக்கே அவங்க தான் வந்து தொடர்ச்சியாக படம் பண்ணிக்கிட்டு வராங்க. படம் பண்ணிக்கிட்டு வந்தோடனே ஒரு காலகட்டத்தில் ரஜினியுடைய கால்ஷீட் கிடைக்கல அப்படின்னு ஒன்று சில பேர் வந்து வெறுப்பாக வராங்க. வெறுப்பாயிட்டு ரஜினியோடைய இன்ஸ்டியூட்டில் படித்து கொண்டிருந்த நளினிகாந்த் ஏறக்குறைய ரஜினி மாதிரியே இருப்பார். ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து யாமிருக்க பயம்னு ஒரு படம் வந்து தெரியுங்களா, பேய் படம். அதில் வந்து ரொம்ப நாள் கழிச்சு ஒரு ரீஎன்ட்ரி கொடுத்துருந்தார் அவர் வந்து நளினிகாந்த். ரஜினி சாயல்லே இருப்பார். சொந்த ஊர் திருத்தணி. அவர் ரஜினி மாதிரியே இது பண்ணார். அவரை திட்டமிட்டு கூட்டின்னு வந்து மெடிக்கல் ட்ரிப் அவரை நடிக்க வச்சு பேரை நளினிகாந்த்னு வச்சு அவரை இறக்குறாங்க. ஒன்றும் ஆகலை. ரஜினிகாந்த் ஒரு ஆள் தான் அப்படின்னு முடிவாகுது.
சிலர் கூட சார் ரஜினியுடைய படம் தோல்வி அடைந்ததற்கு பார்ட்டி வச்சு கொண்டாடின சம்பவங்கள்லாம் இங்கே தமிழ் சினிமாவில் நடந்ததெல்லாம் சொன்னீங்களே சார்.
உண்மையாகவே இருக்குது. வந்து பாபா படம் தொடங்குறாங்க 2002. திரும்பின பக்கம்லாம் பாபா பாபா பாபான்னு. ஏன்னா ஒரு கேப்புக்கு அப்புறம் ரஜினி நடிக்கிறாரு. அவர் வந்து தன்னுடைய உருவத்தெல்லாம் அந்த இதெல்லாம் மாற்றுறாரு. நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒல்லியாக இருப்பார், ஷேவ் பண்ணாத ஒரு முகம் மாதிரி இருக்கும், ஒரு இதெல்லாம் மாற்றிருப்பார், சிகரெட்டு போய் முடிச்சார், ஒரு தலப்பா கட்டு இதெல்லாம் இருக்கும். பெரிய எதிர்பார்ப்பு அந்த படத்து மேலே. அவருடைய திரை வாழ்க்கையில் முக்கியமான 2-3 திரைப்படங்களை கொடுத்த சுரேஷ் கிருஷ்ணா தான் இயக்குனர் முடிவாகுது. சென்னை கிண்டி கேம்பகோலா, இன்று ஐடிசி சோழா இருக்கு இல்லைங்களா அந்த ஹோட்டல், அப்போ தான் அந்த கேம்பகோலா தான் செட்டு போட்டு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி தான் நீங்கள் வந்து இந்த பயோமெட்ரிக் கார்டு, இந்த இது, அப்புறம் ஸ்கேனரு இதெல்லாம் வச்சுருக்காங்க வந்து. அப்போலாம் ஒரு ஐடி கார்டு தான். அந்த ஐடி கார்டுக்கு வெளியே வந்து பார்த்திங்கன்னா மீடியா யாரும் உள்ளவே போக முடியாது, ஒரு ஈ காக்கா கூட உள்ளே போக முடியாது. அவ்வளோ தகவல்கள் வந்து வெளியே கசியக்கூடாதுன்னு அவ்வளோ பார்த்து பார்த்து இருந்து அந்த படத்தின் மீது அவ்வளோ பெரிய எதிர்பார்ப்பு. ரஜினியை பெரிய அளவில் எதிர்பார்த்தார். எதிர்பார்த்தோன்னா இண்டஸ்ட்ரி முழுக்க வந்து இந்த படம் இறங்கி அடித்து தும்சம் பண்ணும்போது அப்படி. அது காரணம் என்னென்னா மீடியா தான். திருமண பக்கம்லாம் மீடியா பாபா, திருமண செய்தியெல்லாம் பாபா அப்படி கொண்டாடி இருந்தோம். ஆனால் ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ வந்து படம் அவுட்டுன்னு அன்னைக்கு ஈவினிங் தாஜ் கொரமண்டல் ஹோட்டல் ஒரு குரூப்பும், தாஜ் கன்னிமாரா ஹோட்டல் ஒரு குரூப்பும் பார்ட்டி வச்சு கொண்டாடுறாங்க ரஜினிக்கு எதிராக. எவ்வளோ பெரிய வன்மை இருக்கும் பாருங்க. அதில் ஒரு முன்னணி நடிகர் இருக்கார். பார்ட்டி வச்சு கொண்டாடுறாங்க. சக்ஸஸ் மீட்டுக்கு தானே பார்ட்டி வைப்பாங்க இப்போலாம். தோல்வி மீட்டுக்கு வந்து, ஃபெயிலியர் மீட்டுக்கு வந்து ஒரு பார்ட்டி நடக்குது. அந்த பார்ட்டியில் யாரெல்லாம் கலந்துக்கிட்டாங்க அப்படின்னு ஒரு லிஸ்ட்டே வந்து ரஜினிக்கு போகுது. உண்மையில நொந்து போயிடறாராம். என்னன்னா இவர்கிட்ட நடிச்சுட்டு போனவங்க அத்தனை பேரும் உங்களுடைய வெல்விஷர் சார், உங்களை இது சார், இவருடைய உதவி பெற்றவர்கள்லாம் அங்கே இருக்கிறாங்க. வந்து வெறுத்து போய் என்னையா உலகம் இது வந்து, நானும் எவ்வளோ முதுகுன குத்தல சம்பவம்லாம் பார்த்துருக்கேன், இது அநியாய சம்பவமாக இருக்குது. நான் எப்படி யாருடைய ஃபெயிலியர்லேயும் பார்ட்டியில் கொண்டாடினதே கிடையாது, அந்த ஃபெயிலியரை கூட நான் நினச்சதே கிடையாது. அப்படி மனம் வந்து தான் அந்த அதுக்கப்புறம் வந்து ஒரு 3 வருஷம் 4 வருஷம் கேப் விடுவோன்னு முடிவோடு தான் அவர் வந்து இமயமலைக்கு போகலான்னு ஒரு முடிவுக்கு வராரு. அந்த முடிவில் தான் வந்து பிவாசுவோடைய சந்திப்புக்கு பிறகு சந்திரமுகியாக மாறுது. சந்திரமுகி வந்து மாபெரும் வெற்றியாக மாறுது. அந்த மாபெரும் வெற்றியில் நான் யானை இல்லை குதிரை அப்படின்னு அவங்களுக்கு சொன்னது தான் பார்ட்டி வச்சு. அப்படி ஒரு ஆக்ரோஷம் அதே கன்னிமாரா ஹோட்டலில் நடந்த அந்த சக்ஸஸ் மீட்டில் தான். அப்போ தான் ரஜினியோடைய ரியல் கோவத்தை பார்க்குறேன். அந்த கோவத்தை அதுக்கப்புறம் எப்போ பார்த்தேன்னா ஜெயிலருடைய செகண்ட் சிங்கிள்ஸ் பாடலில்.
அந்த கோவத்தோட தான் இன்னும் இருக்கார். அதாவது சமீப காலமாக அந்த திரைப்படங்கள்லாம் விமர்சனத்துக்கு உள்ளாக இருக்குது அப்படிங்கும்போது தான் சூப்பர் ஸ்டார் தான், என் பட்டம் யாருக்கும் கிடையாதுங்கிறத நிரூபித்து அப்போ இன்றைக்கி அந்த ஒரு ஸ்பீச் ஒன்று காத்திருக்கு கண்டிப்பாக சார்.
கண்டிப்பாக இன்றைக்கி ஒரு சம்பவம் இருக்குது. ஒரு குட்டி கதையாக இல்லாமல் ஒரு சம்பவத்தையே சொல்லக்கூடிய ஒரு விஷயமாக கூட இருக்கும். வந்து ஏன் பட்டத்தை யாரும் தொடாதீங்க, தொட்டிங்கன்னா வீணாக போயிடுவீங்க, வந்துடவே வந்துடாதீங்க கிட்ட அப்படின்னு இன்னைய நிகழ்ச்சியில் இருக்குது.
ஓகே சார். சூப்பர் ஸ்டார் பட்டத்தை அவருக்கு மட்டும்தான் அப்படிங்கிறது அவருடைய ரசிகர்களுடைய எண்ணமாகவும் இருக்குது. இன்றைக்கி இடையில என்ன நடக்குது அப்படிங்கிறத இன்றைக்கி ஆடியோ லான்ச் முடிஞ்சதுக்கப்புறம் பேசுவோம் சார். ரஜினியுடைய ஆரம்ப காலகட்டத்திலேருந்து இன்றைக்கி வரை என்ன நடந்தது, அவரை எதிர்த்தவர்கள் யார் யார் அப்படின்னு நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. அதுக்கு ரொம்ப நன்றிகள் சார்.
வணக்கம்மா.